காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுக்கிரஹம் நிகழ்ச்சியில் இன்றைக்கு மகா பெரியவர் வாயிலாக நாம் ஒரு நுட்பமான சங்கதி ஒன்றை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை ஆயிரம் காரியங்களால் ஆனது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பணி. எல்லோரும் ஏதோ ஒரு காரியத்தை செய்து கொண்டே இருக்கிறோம். காரியமாற்றுவது என்பது பணம் சம்பாதிப்பதற்காக மட்டும் அல்ல, பொழுதை கழிப்பதற்காகவும் பொழுதை புதுப்பித்துக் கொள்வதற்காகவும் என்று பல அர்த்தங்கள் அதற்கு பின்னாலே இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த காரியங்கள் இருக்கிறதே, இந்த காரியங்களில் எது சிறந்தது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டால் நாம் எதை சொல்லுவோம்? ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி மரத்தடியின் கீழ் அமர்ந்து கொண்டு செருப்பு தைக்கிறான், அது அவனது காரியம். ஒரு தெருக்கூட்டும் பெண்மணி குப்பைகளை அள்ளி அகற்றி எடுத்து செல்லுகிறாள், இது அவளது காரியம். ஒரு ஆடிட்டர் நாற்காலியிலே அமர்ந்து கொண்டு கணக்கு வழக்குகளை பார்க்கிறார், பச்சை இங்கிலே கையெழுத்து போடுகிறார், அது அவரது காரியம். ஒருவருக்கு 100 ரூபாய் ஊதியம், இன்னொருவருக்கோ லட்சக்கணக்கிலே சம்பளம். இப்படி நிறைய காரியங்களுக்குள்ளே வேற்றுமைகளை பார்க்கிறோம், பேதங்களை பார்க்கிறோம். அதனால உயர்வு தாழ்வு உண்டாகிறது. நிறைய சம்பாதிக்கிறவன் அவன் பார்க்குற வேலை தான் வசதி, ரொம்ப குறைவாக சம்பாதிக்கின்றவர்கள் பார்க்கின்ற வேலை தாழ்த்தி அப்படின்னு ஒரு அபிப்பிராயம் உருவாகி விடுகிறது. இன்றைக்கு பொது வெளியில் அதை சொல்றதுக்கு சிலருக்கு தயக்கம். ஆனால் மனதிற்குள்ளே நிச்சயமாக நினைக்கிறார்கள், நிறைய சம்பாதிச்சாதான் வெற்றிகரமான வாழ்க்கை, அப்படி இல்லைன்னா அது ஒரு பெரிய வெற்றிகரமான வாழ்க்கை கிடையாது அப்படின்னு ரொம்ப பேருக்கு. அப்போ இந்த இடத்துல ஒரு கேள்வி வருகிறது, இந்த உலகத்திலே நாம் அசைந்து வாழுகிற வாழ்க்கையில் செய்கிற செயல்களில் மிக மேலானது எது அப்படின்னு ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு பலர் பலவிதமாக பதில் சொல்லியிருக்கிறார்கள்.
பிறருக்கு கல்வி கற்பிப்பது, அன்னதானம் செய்வது, திருமணத்திற்கு கஷ்டப்படுகின்றவர்களுக்கு உதவி செய்வது, மணப்பெண்ணுக்கு தாலி வாங்கி தருவது, மாணவ மாணவியர்களுக்கு நோட்டு புத்தகம் வாங்கி தருவது, கண் இல்லாதவர்களுக்கு அறுவை சிகிச்சை செய்து அவர்களுக்கு கண்ணொளியை மீட்டு தருவது, கால் இல்லாதவர்களுக்கு செயற்கை கால் வாங்கி கொடுப்பது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வரிசையாக சொல்லிக்கொண்டே போகலாம். பெரியவர்கிட்ட ஒருத்தர் கேட்கிறார், பெரியவா நான் வந்து என் வாழ்க்கையில் வந்து எனக்கு தெரிஞ்சு எல்லா விதமான உபகாரங்களையும் செய்கிறேன். என்கிட்ட வந்து ஒருத்தர் உதவின்னு கேட்கும் பொழுது நான் எதையும் மறுப்பதில்லை. ஒருத்தர் 1000 ரூபாய் வந்து கேட்கும் பொழுது அந்த நேரத்தில் என்னால் அவ்வளோ கொடுக்க முடியலன்னா ஒரு 50 ரூபாயாவது கொடுக்குறேன். நான் எப்பவுமே உதவி செய்ய தயங்கியதில்லை. ஆனாலும் எனக்குள்ள ஒரு கேள்வி, இப்படி நாம் செய்கின்றவற்றில் மேலானது கீழானது என்று ஏதாவது உண்டா? இந்த உலகத்தில் ஒரு மனிதன் செய்கின்ற காரியங்களிலேயே ஒப்பற்ற காரியம், மிக உயர்வான காரியம் அப்படிங்கிறது எது அப்படிங்கிறார். உடனே பெரியவர் கேட்கிறார், இந்த கேள்வியை எதற்கு கேட்கிறாய்? அந்த காரியத்தை நீ செய்திருக்க இல்லை செய்யலை அப்படின்னு தெரிஞ்சிக்கவா அப்படின்னு கேட்கிறார். இல்லை, எனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் நான் கேட்குறேன். நானும் நிறைய காரியங்கள் பண்ணியிருக்கேன். ஒருவேளை நீங்கள் ஒரு விஷயம் சொல்லி அதை நான் செய்யாமல் இருந்திருந்தால் என் வாழ்க்கையில் அதை நான் செய்யலாம் இல்லையா அப்படின்னும் பொழுது பெரியவர் சிரித்து கொண்டே சொல்லுகிறார், நீ வருடக்கணக்கில் செய்த தானம், வருடக்கணக்கில் செய்த தர்மம் இருக்கிறதே, அதை ஒருவன் ஒரு நொடியில் உன்னை கடந்து செய்ய முடியும். ஒரு காரியம் இருக்கிறது, அந்த ஒரு காரியத்தை செய்து உன்னை ஒரு நொடியில் தாண்டி போயிடலாம். இறைவனுடைய பெரும் கருணை இருக்கிறது அல்லவா, அதற்கு அவன் ஆளாகலாம், பெரிய புண்ணியனாக ஆகிவிடக்கூடும். அப்படி ஒரு காரியம் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அவர் உடனே சொல்கிறார், அப்படி ஒரு காரியம்தான் எது என்று எனக்கு தெரிய வேண்டும். நாட்டு மக்கள் நலமாக இருப்பதற்காக செய்கின்ற வேள்வியா, இல்லை காலகாலத்திற்கும் அவர்களுக்கு பயன்படுகின்ற விதத்தில் குளம் வெட்டுவதா, இல்லை கோவில் கட்டுவதா, இல்லை பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்கிறதா அப்படின்னு அவர் ஒன்று ஒன்றாக ஒன்று ஒன்றாக சொல்லிக்கொண்டே போகிறார். அவர் சொல்கிறார், எல்லாமே நல்ல காரியங்கள், எல்லாமே எல்லாரும் செய்யணும். இப்படி செய்யும் பொழுது ஒரு பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடாது. நமக்கு இந்த வாய்ப்பு கிடைத்ததற்கு சந்தோஷம். இந்த ஜென்மாவில் நான் ஒரு பள்ளிக்கூடம் கட்டினேன், நான் ஒரு குளம் வெட்டினேன், நான் ஒரு கல்யாணம் பண்ணி வச்சேன் அப்படின்னு இந்த பிறப்புக்கு ஒரு அர்த்தத்தை அவைகள் கொடுக்கறது. அந்த அர்த்தத்தை அனுபவித்து சந்தோஷப்படுறதோடு நிறுத்திக்கணுமே தவிர அதை பெரிதாக சொல்லி என்னை போல இந்த உலகத்தில் யார் செய்திருப்பா அப்படின்னு சொல்லி அகந்தைக்கு ஆளாவது, அப்புறம் அதை வைத்துக்கொண்டு தனக்கு மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புவது, எதிர்பார்ப்பது, இதெல்லாம் தான் ரொம்ப தப்பு. நம் கடமை அது, நமக்கு அது பாக்கியம். ஒருத்தருக்கு உதவி செய்வதற்கு நமக்கு வாய்ப்பு கிடைப்பது அப்படிங்கிறது பாக்கியம் அப்படிங்கிறார். அதை பாக்கியம்னு சொல்கிறத எப்படி பெரியவா ஏற்றுக்கிறது? நம்ம எல்லாரும் யாராவது நமக்கு ஏதாவது செய்ய மாட்டாளா அல்லவா எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னும் பொழுது இதே மாதிரி ஒரு கேள்வியைத்தான், இதே மாதிரி ஒரு நிலையில்தான் மகாபாரதத்து தர்மன் இருந்தான் அப்படின்னு மகாபாரதத்துக்கிட்ட வர்றார். நீ எப்படியெல்லாம் கேட்டியோ அதைத்தான் கேட்டான். தர்மனும் பேர்லேயே தர்மம் இருக்கப்ப அவன் எவ்வளோ பெரிய தர்மனாக இருக்கணும். கிருஷ்ணன்கிட்ட அவன் சொல்கிறான், இந்த மாதிரி, கிருஷ்ணா எனக்கு தெரிந்து எல்லா தான தர்மங்களையும் நான் செய்து விட்டேன். இந்த பிறப்பில் நான் இனியும் செய்வேன், எனக்கு அந்த மட்டிலே ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு அவன் சொல்கிறான். மகிழ்ச்சி அப்படிங்கிறத சற்று செருக்கோடு சொல்லுகிறான். செருக்கு வந்துருத்து அதோடு சொல்லுகிறான். உடனே கிருஷ்ணன் சொன்னான், அந்த பார், நீ கொடுக்கறது பெருசே கிடையாது, ஒருத்தன் வாங்கிக்கிறது தான் ரொம்ப பெருசு அப்படின்னு சொன்னான். அப்படி உடனே தர்மனுக்கு ஒரே ஆச்சரியம். தர்மனுடைய சகோதரர்கள் நகுலன், சகாதேவன், பீமன், அர்ஜுனன், இவர்களுக்கெல்லாமே ஒரே ஆச்சரியம். என்ன இது, பெறுவது ரொம்ப ஒரு பெருசு அப்படின்னும் போது, ஆமாம், வாங்கிக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னா தர்மத்தை நீ எப்படி பண்ணுவ அப்படின்னு அடுத்த கேள்வியை கண்ணன் கேட்கிறான். இப்படி ஒரு கேள்வியை கண்ணன் கேட்பான், இப்படி ஒரு கேள்வி இருக்கிறது அப்படிங்கிறதே அவர்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் தருகிறது. என்ன கிருஷ்ணா, எல்லோரும் எப்பொழுதும் யாரையோ எதிர்பார்த்து கொண்டுதானே இருக்கிறார்கள். அது குறையுடைய ஒரு சமூகம். ஒரு ராஜா தன்னுடைய சமூகத்தில் இந்த நாட்டு மக்களை எல்லாம் சுபிட்சமாக பசி இல்லாதவர்களாக வைத்திருந்தால் அவர்கள் ஏன் அடுத்தவரிடம் போய் கேட்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு அது புரியணும்னா நீ ஒரு காரியம் செய்யணும், என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாட்டிற்கு கூட்டி செல்லுகிறார். ரெண்டு பேரும் குதிரையில் ரதத்தில் போகிறார்கள். அந்த நாட்டுக்கு பேர் விதர்ப்ப தேசம். அந்த விதர்ப்ப தேசத்துக்கு போயிட்டு சொல்கிறான், இன்னைக்கு நீ தர்மம் பண்ணிட்டு தான் சாப்பிடணும், அப்படின்னு சொல்கிறான். ஏன் அப்படின்னு சொல்லும் பொழுது, இன்றைக்கு உன்னுடைய பித்ருக்கள், உன்னுடைய மூதாதையர்களுக்கு இன்னைக்கு பித்ருக்களுக்கு நாள், அவர்களுக்கு உண்டான நாள். ஆகையினால நீ தர்மம் பண்ணிட்டு தான் சாப்பிடணும், அது கடமை அல்லவா அப்படின்னு சொன்னவுடனே, அடடா நல்ல வேளை ஞாபகப்படுத்தினாய் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான், தர்மம் என்ன பண்ணணும் அப்படின்னும் போது அரிசி, வாழைக்காய் இதையெல்லாம் கையில் எடுத்துக்கிறான். அதை வந்து தர்மம் செய்வதற்கு இப்பொழுது அவன் தயாராகிவிட்டான். கிருஷ்ணன் சிரித்து கொண்டே, சரி போய் முதல்ல ஆற்றிலே குளித்து விட்டு அதற்கு பிறகு தானம் கொடுத்து விட்டு வந்து சாப்பிடலாம் அப்படிங்கிறான். தர்மனும் பக்கத்தில் ஓடுகிற ஆற்றிலே போய் குளித்தான். குளித்து விட்டு அதற்கு பிறகு ஒரு பொன் பாத்திரம், அதில் நிறைய அரிசி, வாழைக்காய், அந்த சாஸ்திரப்படி என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் வைத்து எடுத்துக்கொண்டு அவன் வந்து பார்க்குறான், யாரும் வரமாட்டேங்கிறாங்க. ஒவ்வொருத்தட்டையாக போய் கேட்குறான், இதை பெற்றுக்கொள்ளுங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னும் போது அங்கே இருக்கிற பிராமணர்கள் சொல்லுகிறார்கள், இன்றைக்கு நாங்கள் யாரிடம் பெற வேண்டுமோ அவர்களிடம் பெற்றாகிவிட்டது. இன்றைக்கு எனக்கு தேவைக்கு நாங்கள் பெற்றுக்கொண்டு விட்டோம், நாளைய தேவைக்கு நாளைக்குத்தான் பெற்றுக்கொள்வோம். நாளைக்கு இன்றே பெற்று வைத்துக் கொள்வது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது பாவம். நாளைய பொழுது இருக்கா இல்லையான்னு எப்படி தெரியும்? அது இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். இன்றைக்கு பொழுது விடிந்திருக்கிறது, பொழுது ஓடிக்கொண்டிருக்கிறது, நிச்சயமாக இன்றைக்கு இருப்போம் என்று நம்புவதை போல்தான் நாளைய பொழுதை நம்பணும். ஆனால் நாளைய பொழுது விடிவதற்குள் இந்த உலகத்தில் 1000 மாற்றங்கள் ஏற்படலாம். பூமி இரண்டாக பிளக்கலாம், கடல் பொங்கலாம், எரிமலை வெடிக்கலாம், ஊழிக்காற்று வீசி புயல் உண்டாகி வீட்டை விட்டே வெளியே வர முடியாத நிலை தோன்றலாம். அவ்வளவு ஏன், சம்பந்தப்பட்ட எனக்கே ஆயுள் முடிந்து போகலாம், தெரியாது. நாளைக்கு பொழுது விடிஞ்சாதான் தெரியும். அப்படி பொழுது விடிந்த பிறகு அதற்கு பிறகுதான் தர்மத்தை பெற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்லி, வாழ்க்கை என்பது அன்றைக்கு வாழ்வது, நாளைக்கு என்று சேமித்து வைத்துக் கொள்வது. சேமிப்புங்கிற வார்த்தை நாம் கண்டுபிடிச்சது. உண்மையில் சேமிப்பு என்பது பயம் சார்ந்த ஒன்று. நாளைக்கு இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்விதான் அந்த வார்த்தையை கண்டுபிடித்தது. ஒவ்வொருத்தருடைய வீட்டிலேயும் ஒரு மாதத்திற்கு தேவையான உணவுப் பொருள் இருக்கிறது. அப்படி பார்த்தா ஒரு நகரம், அந்த நகரத்தில் 10 லட்சம் பேர், 10 லட்சம் பேர், அதில் கிட்டத்தட்ட 9.5 லட்சம் பேர் வீட்டுக்குள்ளே அந்த மாதத்திற்கு தேவையான மளிகை சாமான் இருக்குன்னு வச்சுப்போம். அந்த ஊரில் சாப்பாட்டுக்கு இல்லாமல் கஷ்டப்படுறார் ஒருத்தர். அப்போ அவர் வயிற்றுக்கு போக வேண்டியது இந்த இவர்கள் யார் வீட்டுக்குள்ளேயோ இருக்கிறது இல்லையா?
ரொம்ப நுட்பமாக இதை யோசிக்கணும். அன்றைக்கு பொழுது அப்படின்னு சொன்னால் யாருக்குமே பசி இல்லாமல், இன்றைக்கு எந்த விலங்காவது பசியால் செத்து இருக்கிறதா? எனக்கு தண்ணி கிடைக்கல, எனக்கு சோறு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவளையோ ஒரு பாம்போ அல்லது ஒரு புழுவோ அல்லது ஒரு பூச்சியோ, அதனால்தான் கல்லுக்கும் இருக்கும் தேரைக்கும் படியளப்பவன் ஈசன் அப்படின்னு அந்த கடவுளை உயர்த்தி சொல்லுவார்கள். அவன் எல்லாருக்கும் எல்லாம் தந்திருக்கான். ஆனால் நாம் தான் என்ன பண்ணுறோம், பயந்து நாளைக்கு இல்லாவிட்டால் என்ன செய்வது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வைத்து கொண்டதை எடுத்து வைத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லாமல் சேமித்து வைத்திருக்கிறேன் அப்படின்ற ஒரு வார்த்தை மூலம் முலாம் பூசி நாம் அதை சொல்கிறோம். இப்போ இங்கே வரேனா, தர்மன் கையில் வைத்து கொண்டே இருக்கிறான், வாங்கி கொள்ள ஆள் இல்லை. கண்ணன் வரான், என்ன இன்னுமா கொடுக்கல அப்படின்னா, அப்போதான் தர்மன் சொன்னான், கண்ணா எனக்கு இப்பொழுதுதான் புரிகிறது, கொடுப்பவன் பெரிதில்லை, பெற்றுக்கொள்பவன் தான் பெரியவன். பெற்றுக்கொள்ள ஒருவன் இல்லை என்ற நிலையில் கொடுப்பவனுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. எனக்கு இப்பொழுதுதான் புரிகிறது அப்படின்னா இந்த புரிதலுக்கு பேர் தான் ஞானம் அப்படின்னு சொல்லிட்டு தர்மன் கிட்ட சொல்கிறான். உலகத்திலேயே மிக உன்னதமான செயல் இன்னைக்கு நீ இப்போ செய்த இல்லையா, இது மட்டுமல்ல, இதை விட மேலான ஒன்று இருக்கிறது அப்படின்னு. ஒன்று என்ன கண்ணா அது அப்படின்னு சொல்லிட்டு தர்மன் கேட்க, கண்ணன் அவர்களுக்கு என்ன சொன்னான் தெரியுமா? நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.